திருக்கைலையில் பரமேஸ்வரன் பார்வதிக்கு நடந்த திருமணத்தை தென்பொதிகை மலையில் இருந்து கண்டுகளித்தவர் அகத்திய மாமுனிவர். இந்த உலகம் அமைதி பெற இன்றும் அவர் தவம் புரிவதாக பெரியோர்களாலும் ஞானிகளாலும் நம்பப்படுகிறது. அந்த மாமுனிவரின் தவம் காலத்தின் கட்டாயத்தால் கலைக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
வெற்றி வெற்றி. அம்மா என் உடம்புல பரிபூரணமா இறங்கியிருக்கா. என்ன வேணாலும் கேளு.
நான் ஜெயிக்கணும். முதல் முறை அரசியல் களத்துல இறங்கியிருக்கேன். அத்தனை தொகுதியிலையும் என்னுடைய கூட்டணி கட்சிகள் தான் ஜெயிக்கணும். அதுக்கு மக்கள் சக்தி என் பக்கம் திரும்பணும். நீ திரும்ப வைக்கணும்.
உன் எண்ணம் நிறைவேற போகுது. அத்தனை தொகுதியிலும் உன் கூட்டணி கட்சி தான் அமோகமா ஜெயிக்க போகுது. ஆனா அதுக்கு காணிக்கையா
பலியா? எத்தனை தலை உருளணும் சொல்லு. 24 மணி நேரத்துல உருள வைக்கிறேன். பாலாபிஷேகமா ரத்தாபிஷேகமா சொல்லு, செய்யறேன்.
தம்பி, அராஜக வழியில வேண்டாம், ஆன்மீக வழியில போவோம். ஊருக்கு வடக்கால ஒரு அங்காள பரமேஸ்வரி கோயில் பாழடைஞ்சு கிடக்கு. அதுக்கு மதில் சுவர் எழுப்பி கலச கோபுரம் வச்சு நீ கும்பாபிஷேகம் பண்ணணும். அம்பாள் சிரசு குளிர குளிர நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும்.
<laughs> நான் ஆட்சி அமைக்கிறதுக்காக ஒரு அம்பாள் இல்ல, 100 அம்பாளுடைய சிரச குளிர வைக்க நான் தயாரா இருக்கேன்.
இந்த கும்பாபிஷேகம் வெற்றிகரமா முடிஞ்சிட்டா இந்த நாட்டோட கிரீடம் உன் தலைமையில. ஜெயமே சித்திரசு.
யோ இன்ஜினியர், நீ எத்தனை பேரை வச்சு வேலை செய்வ, எத்தனை நாள் வேலை செய்வேன்றதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, தேர்தல் முடியறதுக்குள்ள அங்காள பரமேஸ்வரி கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்தை முடிக்கணும்.
அத பத்தி கவலையே படாதீங்க. இந்த கோயிலை கட்டி முடிக்க வேண்டியது என் பொறுப்பு.
தாய், பூமிக்குள்ள இருந்த உனக்கு இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன். நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் நடந்து முடிஞ்ச தேர்தலில் நானும் என்னோட தோழமை கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொகுதியிலையும் அமோக வெற்றி பெறணும். நான் ஜெயிச்ச உடனே உன்னை தேடி வருவேன். அருள் புரி தாயே, அருள் புரி. ஓம் சக்தி. என்னம்மா இது, இப்படி ஒரு செய்தியை கொடுத்துட்ட? ஏமா, உன் பக்தன்னா உன் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கைக்கு நீ கொடுக்கிற பதில் மரியாதை இதுதானா? நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கோடி ரூபாய் செலவு பண்ணி உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சனே, ஆனா நீ என்ன அசிங்கப்படுத்திட்டல்ல, அவமானப்படுத்திட்டல்ல. நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு உன் பதில் கிடைக்காம விட மாட்டேன். பதில் சொல்ற வரைக்கும் நானும் உன்னை வணங்க மாட்டேன். இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எவனையும் உன்னை வணங்கவும் விட மாட்டேன். இந்த ஊர்ல உனக்கு திருவிழா நடத்தவும் விட மாட்டேன். இது இந்த வானாமலை உன் மேல செய்யற சத்தியம். டேய் சத்யா, ஜெயமே பிராஸ்துன்னு சொல்லி நம்ம சொத்துல பாதி அழிச்ச அந்த சாமியார் பையன் எங்கடா இருக்கான்?
ஓம் மகாச்சண்டி. வானாமலை, ஆத்திரப்படாத, அவசரப்படாத. தோத்து போனதுனால தவறான முடிவு எடுத்துறாத, பொறுமையாரு.
எப்படியா பொறுமையா இருக்க முடியும்? கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நான் செலவு பண்ண 1 கோடி ரூபாய இந்த நாட்டுல இருக்கிற குடிசைகளுக்கு விசிறி எறிஞ்சிருந்தா இன்னைக்கு நான் ஜெயிச்சிருப்பேன். ஆன்மீகம்ன்ற பேரால ஊரை ஏமாத்துற நீ எல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது.
வானாமலை, உன் தோல்வி என்னோட தோல்வி, உனக்கு நிகழ்ந்த அவமானம் எனக்கு ஏற்பட்ட அவமானம். நான் ஆன்மீக வழியில போகணும்னு ஆசைப்பட்டேன், அவ விரும்பல. இனிமே இங்க தர்மம் இல்லை, அதர்மம் தான். வேதத்தை சொன்ன இந்த வாயால சாத்தான கூப்பிட போறேன். காயத்ரி மந்திரத்தை ஜெபிச்சேன்னா மாந்திரிகத்தை நம்ப போறேன். அசுர சக்தியான கண்டாசுரனை இந்த உலகத்துல மறுபடியும் எழுப்ப போறேன். இனிமே பில்லி ஏவல் சூனியந்தான் என் தோள் மேல உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே ஆள போகுது. வெற்றி சக்திக்கா இல்ல கண்டாசுரனுக்கான்னு நான் உனக்கு காட்டுறேன். வா, என்ன நம்பு, வா.
ஓம் கண்டாசுராய நமக. ஓம் கண்டாசுராய நமக. ஓம் கண்டாசுரா, ஓம் கண்டாசுரா ஆவகயாமி.
நிறுத்து வெள்ளையங்கிரி, நீ சொன்ன தெய்வத்தை நம்பி நான் ஏமாந்தவன்.
ஓ
உன் மாந்திரிகத்தை நம்ப சொல்றியா? என்னையா அது? 5.5 அடி மனுஷனை 5 செகண்ட்ல காணாமாக்கிட்டேன்.
வா. ரத்தமும் சதையுமா இருந்தவன் எப்படி மண்ணா போனான் பாத்தியா? அதுதான் மாந்திரிகத்தின் மகிமை.
சரியா, நான் உன்னை நம்புறேன். நான் ஆட்சிக்கு வரணும்னா என்ன செய்யணும் சொல்லு.
ஓம் கண்டாசுராய நமக. இங்கே இருந்து 48 மைல் தொலைவில பன்னாரி காட்டுல ஒரு அம்மன் இருக்கா. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னே வாழ்ந்த எங்க அசுரகுல தலைவன் கண்டாசுரனை சம்ஹாரம் பண்ணவாவ. அந்த அம்மனுடைய காலடியில தான் கண்டாசுரனுடைய தலைப்பகுதி எந்திர தகடா இருக்கு. அந்த எந்திர தகட்டை எடுத்துட்டு வந்து கண்டாசுரனை சம்ஹாரம் பண்ண இந்த இடத்துல 9 மண்டலத்துக்கு அஷ்டகர்ம பூஜை பண்ணினா நீ நினைக்கிற சக்தியை இந்த கண்டாசுரன் உனக்கு கொடுப்பான்.
வெள்ளையங்கிரி, என் தலையெழுத்த மாத்தக்கூடிய சக்தி அந்த தகடுக்கு இருந்ததுன்னா அந்த தகட்டை இப்பவே எடுத்துட்டு வரேன்.
நீ நினைக்கிறபடி அது சாதாரண செப்பு தகடு இல்ல. பண்ணாரி அம்மன் உக்கிரமானவ. கால நேரம் பார்த்துதான் நீ அங்க போக முடியும்.
சரி, எப்ப எடுக்கணும் நீயே சொல்லு.
ஓம் கண்டாசுராய நமக. வர்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு பிடிக்கிற சந்திர கிரகணம் ராத்திரி 12 மணி வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்துல கோவில்ல ஆள் நடமாட்டம் இருக்காது. அம்மன் தியானத்துல இருப்பா. அந்த நேரம் பார்த்துதான் நீ அங்க போகணும். நீ அங்க போகும்போது என்னுடைய ஏவல் சக்தி மூலமா சகல துஷ்ட தேவதைகளும் உனக்கு பாதுகாப்பா இருக்கும். நீ தைரியமா போய் அந்த தகட்டை எடுத்துட்டு வா. உனக்காக இங்க நான் பூஜையில இருப்பேன். போ, தைரியமா போ. ஓம் கண்டாசுராய நம.
ஈஸ்வரா,
இந்த எந்திர தகட்டை வச்சு நாம நடத்த போற அஷ்டகர்ம பூஜையினால நீ இந்த நாட்டையே ஆள போற. ஓம் கண்டாசுரா.
தாயே பண்ணாரி அம்மா, தாயே பண்ணாரி அம்மா, தாயே நான் சொல்றதை கேளுமா, அவசரப்படாதம்மா, உக்ரம் வேணாம் தாயே, ஆவேசத்தை நிறுத்து, சாந்தமாக தாயே.
நீ உக்ரமானா இந்த உலகம் தாங்காதம்மா.
தர்மத்துக்கு எதிரா உருவாக்கிக்கிட்டு இருக்கிற அந்த தீய சக்தியையும் அதுக்கு காரணமானவங்களையும் அழிக்காம விட மாட்டேன்.
நீ இதே உக்கிரத்தோட ஊருக்குள்ள போனா பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகள் அழிஞ்சு போயிடும் தாயே. தாயே, நீ அழிக்க போற மந்திரவாதி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சிவங்கிட்ட வரம் வாங்கி உன்னால அழிந்து போன கண்டாசுரனை உயிர்ப்பிக்க போறான். அவனோட ஜாதகப்படி அவன் ஜென்மராசியில சனி சஞ்சரிக்கும் போது உன்னால அவ அழியணுங்கிறது விதி. அந்த காலகட்டம் வரும் வர நீ காத்திருந்துதான் ஆகணும்.
நான் கால பைரவி, அதர்மத்தை அழிக்க எனக்கே கால அவகாசமா?
தாயே, இது கலியுகம். நீ மனித அவதாரம் எடுத்து அந்த அதர்மத்தை அழிக்கணுங்கிறது தான் நியதி. சர்வ சக்தி படைத்த பன்னாரியான நீ மனித ரூபம் எடுத்து போறதால மனிதர்களுக்கு ஏற்படுற சோதனையும் வேதனையும் உனக்கும் ஏற்படும். இதுவரைக்கும் நீ மனிதர்களை சோதிச்ச, இப்ப மனிதர்கள் உன்னை சோதிக்கிற கலிகாலம் நடக்க போகுது. அதையெல்லாம் நீ பொறுத்து அந்த தீய சக்தியை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டினா இந்த உலகமெல்லாம் சுபிட்சமா இருக்கும். அம்மா, நீ இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த பன்னாரி கோயிலுக்கு வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கணும். தாய், ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्य शिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
கண்டா.